வணக்கம். ஏலக்காவில் சத்து இருக்குது, மணம் இருக்குது. ஸ்வீட்ஸுகள் செய்கிறேன்னா ஏலக்காய் போட்டு தான் செய்வோம். ஏலக்காவில் அப்படி ஒரு வாசம் எனக்கு நல்லா பிடிக்கும் ஏலக்காய் வாசம். அப்படி சாப்பாட்டுக்கு செரிமானத்துக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையும் மீறி இப்படி கடன் பிரச்சனை தீரணுன்னா ஏலக்காவை இப்படி பணத்தில் போட்டு வச்சா கடன் தீரும்னு சொல்லி நான் இப்போ இப்போ கிட்டடியில் தான் பார்த்தேன், ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணுன்னா ஏலக்காவை பணத்துக்குள்ளே போட்டு வையுங்க அப்படின்னு. நானும் சரி, எனக்கும் கடன் இருந்துச்சு, ஒரு ரெண்டு மூணு இடத்துல கடன் இருந்துச்சு, சரி செய்து பார்ப்போன்னு சொல்லிட்டு நானும் ஒரே ஒரு ஏலக்காய் தான் போட்டு வச்சேன் பணத்து இதில். அதே போல் எனக்கு என்ன எப்படின்னு தெரியும், எனக்கு சொல்ல தெரியலை அது எப்படின்னு. இந்த கடன் ரெண்டு கடன் அடப்பட்டுட்டு இன்னும் ஒரு கடன் இருக்குது. ஆனால் அது கொடுக்க காசு இருக்குது, நான் இன்னும் கொடுக்கல. ஏன்னா அந்த டேட்டுக்கு தான் கொடுக்கணும். இது இது இந்த ஒரு மாதத்துக்குள்ளே தான் நடந்தது இந்த விஷயம். அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுவோன்னு இதை இப்படி போ வீடியோ ஒன்று எடுத்தேன். உண்மையில் உங்களுக்கும் கடன் இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னோடய கடன்னா மிச்ச நாளாக இருந்துச்சு, ஒரு நிறைய நாளாக இருந்து தான் இந்த நான் கடனை இந்த கடனை அடைச்சிருக்கிறேன். இது என்னோடய சொந்த அனுபவத்தை தான் நான் பகிர்ந்துக்கணும். நான் செய்து பார்த்துட்டு தான் நான் வீடியோ போடுறேன். என்னென்னா நான் தைச்சி கொடுத்தோடனே இப்போ காசு எதுவும் கொடுத்துட்டு மிச்சம் நூறு ஐம்பது அப்படி கூடுதலாக பேலன்ஸ் கொடுக்க இருந்தால் இல்லை இருக்கட்டும்னு வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் இப்போ கிட்ட கிட்டடியில் எனக்கு சரியாக இருபத்தி மூணு ப்ளவுஸ் தைச்சாங்க. ஆனால் தைச்சிட்டு அவங்க அந்த காசு போக மேலதிகமாக எனக்கு ரெண்டாயிரம் காசு தந்தாங்க. அதெல்லாம் பாருங்கள், நான் ஒரு அதி அதெல்லாம் ஒரு அதிசயமாக தான் நான் நம்புகிறேன். அதே போல் இன்னொரு இடத்துல இருநூறுவா காசு வாங்கணும், அவங்க அப்படியே ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும்னு போயிட்டாங்க. அதோடு தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதோடு தான் நான் இப்படி ஒரு வீடியோ போடணும்னு நினச்சி தான் நான் போடுறேன். கடன் இல்லாத வாழ்க்கை இல்லை. கடன் பிள்ளைகளுக்காக வேண்டி தானே நாங்கள் கடன் எடுத்து படிக்க வைக்க அதுக்கு கடன் எடுக்கிறோம். அதனால் கடன் எடுத்தாலும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு தானே இப்போ இந்த மாதிரி செய்ய சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் செய்து பாருங்கள் ஒருக்கா. பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படின்னு. எனக்கு ஏன்னா அந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நான் ரெண்டு கடனை அடைச்சிட்டேன்னு உண்மையில் பெரிய விஷயந்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.